நாம் எடுத்துக்கொடு நாம் நாம் எடுத்துக்கக்கூடிய பாலில், அதாவது பசும்பால் சிறந்ததா இல்லை எருமை பால் சிறந்ததா அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் இருக்குதா? எனக்கும் அந்த சந்தேகம் இருந்தது. அது ஓரளவுக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேனோ அது உங்களுக்கு நான் சொல்கிறேன். பிராண சக்தியை வந்து வளர்த்துது. அதே மாதிரி இளமையை தக்க வச்சுக்குது, ஞாபக சக்தியை வளர்த்துது, மலச்சிக்கலை வந்து சரிப்படுத்துது, உடம்புக்கு வந்து தெம்பு கொடுக்குது, உடல் சோம்பலை வந்து நீக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சுவாசத்தை சரி செய்யுது, தலை சுற்றல் இந்த மாதிரி ஏற்படுறதையும் சரி செய்யுது. அதாவது நல்ல எனர்ஜியானது பசும்பால் எடுத்துக்கிறது சிறப்பு. இன்னொன்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், எருமை பா பாலை விட இந்த பால் வந்து சுறுசுறுப்பு தன்மையை கொடுக்கக்கூடியது அப்படின்னு. அதனால தான் சில பேர் வந்து திட்டம்போது கூட அட எருமை மாடு அப்படின்னு சொல்லி திட்டிருப்பாங்க. ஏன்னா எருமை மாடு அப்படிங்கிறது மந்தமாக தான் போகும். அதே மாதிரி தான் அதனுடைய பால் நாம் எடுத்துக்கும் பொழுதும் நம்மளுடைய புத்தி அப்படிங்கிறது கொஞ்சம் மந்தமாக தான் செயல்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அதனால் எருமைப்பால் வேண்டாம்னு சொல்லுவாங்க. இப்போ எருமைப்பால் எடுத்துக்கிட்டால் என்ன பயன் அப்படின்னா, யாருக்கு நல்லா அதிகமாக தூக்கம் வரலையோ அவங்க எருமைப்பால் எடுத்துக்கிறது சிறப்பு. ஏன்னா எருமைப்பால் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் மந்தத்தன்மை கொடுக்கறதுனால அது வந்து அதிக தூக்கமே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாட்டோட சேர்ந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நல்லா தூக்கம் ஏற்படும். அதுக்கு அது வந்து சிறந்தது. நல்லதுலேயும் ஒரு கெட்டது இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, கெட்டதுலேயும் ஒரு நல்லது இருக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் ரெண்டு பாலுமே சிறந்தது தான். ஆனால் எது எதுக்கு அப்படின்னு இருக்குது. அதே மாதிரி இது வந்து அதிகமாக எனக்கு பசி எடுத்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த தயிர், அதாவது பாலோ தயிரோ, யாருது இந்த எருமை மாட்டோட பாலோ தயிரோ நாம் சாப்பிட்டோம் அப்படின்னா அது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா பசியை வந்து கட்டுப்படுத்துது. அதாவது அதிகமாக பசி எடுக்காது. ஏன்னா இது வந்து ஜீரணமாகறதே கொஞ்சம் லேட் ஆகும். எப்படி பசும்பாலும் பசுவோட தயிரோ எந்த அளவுக்கு சீக்கிரமாக ஜீரணமாகுதோ அதை விட இது வந்து ஸ்லோவாக தான் ஜீரணமாகும். இது வந்து அந்த பசும்பாலை விட இது வந்து கடினத்தன்மை உடையது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு பால் வெள் வெள்ளாட்டு பால் அப்படின்னு சொல்லி இருக்குது இல்லையா, அந்த வெள்ளாட்டு பாலை எடுத்துக்கிறது வந்து கொஞ்சம் ஜீரணமாக கூடியது தான். அதாவது நல்லாவே ஜீரணம் ஆகக்கூடியது. அதுவும் வந்து மலச்சிக்கலை வந்து தவிர்க்குது, உடலுக்கு வந்து குளிர்ச்சி ஆனதும் கூட. அதனால் நீங்கள் எந்த மாதிரி பாலை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது நீங்கள் முடிவு பண்ணி எடுத்துக்காங்க. அது வந்து எந்த பாலாக இருந்தாலும் உடலுக்கு நன்மை தான். அது எந்தெந்த முறையிலையோ எப்பப்போ தேவைப்படுதோ அந்த காலத்தின் அடிப்படையில் எடுத்துக்கிறது சிறப்பு. ஏன்னா பசும்பால் அப்படிங்கிறது சுறுசுறுப்பு தன்மை இந்த மாதிரி இதெல்லாம் வளர்த்தக்கூடியது அப்படிங்கிறது ரெகுலராக நம்ம எடுத்துக்கூடியது. இந்த தூக்கம் கெட்டுறது, இந்த தூக்கமே இல்லாத இருக்கிறவங்களுக்கு, திடீர்னு எனக்கு நல்லா தூங்கணும்னு ஒரு ஆசையாக இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து காலையில் நல்லா எருமை மாட்டு தயிரில் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அது வந்து நல்லா தூக்கத்தை கொடுக்குது. அப் அந்த மாதிரி சமயத்துக்கு தூங்கணும்னு நினைக்கிறவங்க, தூக்கம் கெட்டவங்க இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நல்ல தூக்கத்தை கொடுக்குது. அதுக்கு இது வந்து சிறந்தது. சரி, நம்ம என்னென்னலாம் எது எதுலேயோ சாப்பாட்டோட மிக்ஸ் பண்ணி இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி நம்ம சாப்பிடுவோம் அப்படிங்கிறது அப்போவே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குதே என்னமோ. அவங்க எப்படி தான் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாலும் இந்த மாதிரி சில இது சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு சில இது நான் தெரிஞ்சுட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். கொள்ளு, வரகு, கம்பு, காட்டுப்பயிறு இந்த மாதிரி இதோட பாலை கலந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பாலுடன் வந்து உப்பை சேர்த்து சாப்பிட வேண்டாம், அதாவது உப்பு கலந்து பால் குடிக்க வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. கீரையோ பசுங்கீரையோ இல்லை முள்ளங்கியோ நாம் சாப்பிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பால் குடிக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கிறாங்க. வெண்ணெயோட காய்கறிகளை சேர்த்து சாப்பிட வேண்டாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பழங்களோட பாலை சேர்த்து சாப்பிட வேண்டாம். ஆனால் இந்த மாதிரி சில விதிமுறைகள், அதாவது நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னாலும் அது இப்போதைக்கு வந்து பிரச்சனை பண்ணாது, வருங்காலத்தில் பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய தன்மை அதுக்கு உண்டு அப்படிங்கிற மாதிரி சொல் சொல்கிறாங்க. அதனால் புளிப்பு இந்த மாதிரி சுவை கலந்த பழங்களோட பால் அப்படிங்கிறது கலந்து சாப்பிட வேண்டாம். இல்லை பழங்கள் அந்த புளிப்பு தன்மை உள்ள பழங்கள்லாம் சாப்பிட்ட உடனே பால் அப்படிங்கிறத உடனே எடுத்துக்கிறதும் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி எதை எதை எடுத்துக்கணுமோ எந்தெந்த நேரத்தில் அதை அப்படி எடுத்துக்கிட்டு எதெல்லாம் சேர்த்து சாப்பிடக்கூடாதோ அதையெல்லாம் தவிர்த்து அதுக்கு தனித்தனியான முறையில் எடுத்துக்கிறதே சிறப்பு. இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டு நம்மளுடைய ஆரோக்கியத்தையும் பாதுகாத்து கொள்வோம். நன்றி, வணக்கம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.